Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான சிம்பிளான ஸ்நாக் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு ரவையை வந்து சேர்த்துக்கிறேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் எடுத்துருக்கிற கப்போட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 250 மில்லி. இந்த கப்பில் 150 கிராம் அளவுக்கு ரவையை நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கடையில் வாங்கின மாவு இல்லைனா வீட்டில் அரைச்ச மாவு எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு பொருளையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடேறினதும் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு கொஞ்சம் சேர்த்து கடுகும் நல்லா பொரிஞ்சதும் 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்தெடுத்ததுக்கப்புறமா காரத்துக்கு பச்சை மிளகாவை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வர மிளகா வேணுன்னா கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பச்சை மிளகாவை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்க்கும்பொழுது எண்ணெயில் நல்லா வதங்கி வந்துடும். அப்போ சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து போடாமல் சாப்பிடுவாங்க. நல்லா பொடியாக நறுக்கிய கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறமா தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்க போகிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். மொத்தமாக நான் வந்து பார்த்திங்கன்னா 1.5 கப் அளவுக்கு ரவை அரிசி மாவு எடுத்திருந்தேன். இப்போ 3 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஃபுல்லாக வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிக்கிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா இனி ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட எடுத்து வச்சிருக்கிற ரவை அரிசி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கலவையை சேர்த்துட்டு நம்ம குக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கரண்டியால் கலந்து கொடுத்துட்டே இருக்கும்போது உருண்டை கட்டாமல் நல்லா நைஸாக வந்து குக் பண்ணி எடுக்க முடியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கெட்டியாக வர வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரவையும் அரிசி மாவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போவே நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி குக் பண்ணாதான் உருண்டை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடுறேன். நல்லா கையில் தொடுற அளவுக்கு கொஞ்சம் சூடு குறையட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா சூடு ஆறி வந்துருச்சு. இப்போ நல்லா ஒரு முறை கொஞ்சம் கையில் பசைஞ்சு விட்டுட்டு உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அதுக்கேற்றது போல் உருண்டையை பண்ணிக்கோங்க. ஒருவேளை கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் லைட்டாக எண்ணெயை தடவிட்டு கூட நீங்கள் உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நான் வந்து உருண்டை பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஒரு இட்லி பாத்திரத்தையும் வச்சுட்டு அதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். தண்ணியை நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா ஒரு இட்லி தட்டு வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு காட்டன் துணி வந்து நான் போட்டுக்கிறேன். இந்த துணியை வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் நனைச்சி தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருண்டைகளை வச்சுட்டு வேக வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த துணியை இது போல் மேலே மூடி வச்சுட்டோம்னா அந்த உருண்டைகள் மேலே வந்து தண்ணி அதிகமாக விடாமல் இருக்கும். கரெக்டாக ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் நீங்கள் குக் பண்ணிங்கனாலே போதும். அதுக்கு மேலே ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. ஏற்கனவே ரவையும் அரிசி மாவும் வெந்து தான் இருக்குது. அதனால் ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டியதில்லை.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது நல்லா வெந்து வந்துருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டு நல்லா சுட சுட இந்த உப்பு உருண்டைகளை வந்து பார்த்திங்கன்னா தட்டில் போட்டு கொடுத்தீங்கன்னா சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு மட்டும் வச்சு உப்பு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரவையும் கூட சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் புதுவிதமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட அரிசி மாவு இல்லைனாலும் பரவாயில்ல, வெறும் ரவையை கொண்டு கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் கூட அரிசி மாவையும் போட்டு செய்யும் போது இன்னும் நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன அளவுகளை கொண்டு இதே மாதிரி நீங்கள் உங்களுடைய வீட்டில் உப்பு உருண்டை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.